நீ உள்ள விட்டு இருக்கு.
dasaraக்கு murugan வேஷம் போட்டுட்டு இருக்கான். வேஷ்டி வேஷ்டி எடுத்து கட்டிக்கிட்டு இருக்கான்.
உனக்கு அம்மா கேட்டுறேன்.
நிதிஷ் எப்படி கட்டுவார் முருகர்? சொல்லு சொல்லு.
கையால.
முருகர் வேஷம் போட போறியோ?
ஆமா.
Very good.
Okay.
இங்க ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான்.
திரும்பி முன்னாடி
அவன் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண வேஷம் போட்டிருக்கான். ஹர்ஷன் ஹாய் சொல்லு.
போடல, இனிமேதான் போடணும்.
ஹாய்
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
ஹாய்.
ரொம்ப அழகா சொல்லியப்பா. ஹாய்.
ஹாய்.
என் பிள்ளைக்கு தெரிஞ்சதா அவன் எவ்வளவு அழகா சொல்றான். இல்ல என்ன இந்த கூச்ச இல்ல
முருகர் வேஷம் போடுதியா இல்ல இது இந்த வேஷமா,
இல்ல போட்டு
மகாத்மா காந்தி வேஷமா?
விடல. விடு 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 விடு.
முருகர் வேஷமா இல்ல இது இந்த வேஷமா, கிருஷ்ணர் வேஷமா?
முருகர் கொடுத்துதான் போனானா இது வேஷ்டி இவங்க கிட்ட இருக்கனால டிஃபரெண்டா தெரியும். நில்லு நில்லு, அதை எடு. கல்யாண வேஷ்டி
உடம்பு இல்லாத மேல காமிப்பாங்க.
அது நல்லாதான் இருக்கும்.
ரைட்டா இருக்கா?
ராஜ அலங்காரமா முருகருக்கு.
வேணாம், வயிறு மேல பறக்கணும்.
வாய்ஸ் ரெக்கார்டு பண்றதெல்லாம் கட் பண்ணி.
நிதிஷ் அதை வந்து இப்படி போடக்கூடாது,
அப்ப அதை எப்படி பண்ணணும்?
கரெக்டா பண்ணணும். ஆ அப்படியே இரு. திரும்ப அதே பயங்கரமா இருக்க. இங்க பாருங்க, ஒரு கிருஷ்ணன் ஒருத்தன் நின்று கிடக்கான். எதுக்கு நிக்கான்னு தெரியல.
முழுசா வரணும்.
நமக்கு ராதை கொழு விற்காங்க பக்கத்துல. அதுக்கு வேஷம் போட்டு வாங்க பிரைஸ். ராதை
ஓகேவா? இரு இரு இரு, கண்ண மூடு கண்ண மூடு.
ராதை வேஷம்.
ஓகேவா?
ஏன்
அப்பதான் இது காஞ்சா அப்புறம் நல்லா தெரியும்.
அது இறங்க அப்படிலாம் கிடையாது. dasaraக்கு ரசம் போடுறவங்க தண்ணி ஊற்றி தான் குடிப்பாங்க.
ஆமாடி, YouTube ல பார்த்தேன். அதுல இருந்தா தண்ணியே வாங்கினேன்.
YouTube ல போய் வரும் உண்மையும்.
அப்படிலாம் கிடையாது. இந்த இது அவங்களது அவனே
அப்பதான் பதியும், திக்கா பதியும்.
நம்ம ரெண்டே கையில வச்சுக்கோ.
இது கூட நெத்தில ஒரு மாதிரி சென்டர்ல குங்குமம் வைப்பாங்கல்ல.
இல்ல இல்ல, காஞ்சிரும் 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 காஞ்சிரும். ஓகே, அப்படியே நின்னு காயட்டும்னா காஞ்சோன்னா நல்லா தெரியும்ல.
கொஞ்சம் இந்த வரைக்கும் கொண்டு வர வேண்டியதுதானே?
எல்லாம் கரெக்டா.
சரி, அப்ப அழிச்சு விடுங்க, நான் ஃபர்ஸ்ட்ல மறுபடியும் போடுறேன்.
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம் வேண்டாண்டி, கரெக்டா தான் இருக்கு, கரெக்டா தான் இருக்கு.
இதை இப்படி இழுத்து விடு.
அந்த அங்க இது வச்சு எனக்கு
ம்.
வீடியோ எடுத்துட்டு இதெல்லாம் வருமா?
வேல் வேலுண்டு வினை இல்லை, வேலுண்டு வினை இல்லை.
கட் பண்ணிட்டியாடி? இது தெரியுங்கன்னு பார்த்தேன். அப்படியெல்லாம் தெரியாது. அதோட சேர்த்து.
இது காட்டு நிதிஷ் காட்டு.
ம்
எப்படி இருக்கிறாய்?
தள்ளி
ஆ சொல்லு.
என்ன சொல்ல
சொன்னில்ல
சரி கேட்டு சொல்றேன்.
பக்தா, நீ எப்படி இருக்கிறாய்?
ஆமா, அதான் எல்லாத்துக்கும் makup போட்டுட்டு இருக்கோம்.
ஆனா
தம்பி சோழமுத்தா. ஆ சொல்லு.
ஹாய் சொல்லு. ஹர்ஷன், நிதிஷ், அவனிகா.
தாத்தா எப்படி இருக்கீங்கன்னு
காலையில இருந்து போனே பண்ணல.
ஆமா,
திரும்ப
வை வை வை.
பாபா தானா?
இப்படி ரவுண்டா வெடி இந்த இடத்துல.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க?
இல்ல மேல வைக்கணுமா? இங்கதான் வைக்கணுமா? இங்க
திருநெல்வேலிக்கு மேல தானே இருப்பாங்க.
திருநூருக்கு மேல சென்டரா இருக்கும்.
திருநீர் மேல வருது. அதான் மாட்டேன்.
சென்ட்ரு
என் பிள்ளைய makup பண்ணதை எடுன்னு சொன்னா உன் பிள்ளையவே எடுத்துட்டு இருக்கா நீ?
டீ குண்டிக்கணும்.
கோவிந்தா.
ஓகேவா? சந்தனம் தெரியாதாமா?
தெரியும்.
ஆட்டாத. மாமா என்னமோ பண்ணிருக்கான். மாமாவும் சட்டை போடட்டுமா?
ஓடிட்டு இருக்கா.
வலிக்கல.
சட்டை போடட்டுமா? நீங்க சட்டை போடட்டுமான்னு கேட்டேன்.
ஆ சொல்லு. இல்ல ரொம்ப ரொம்ப கட்டி இருக்கா.
எடி இவனுக்கு அவரெல்லாம் இழுத்து கட்டிருக்கே எப்படி? அவனுக்கு பின் பண்ணி தான் கட்டிருக்கேன்.
ஏன் ரொம்ப இருத்தி கட்டி இருக்கேடி?
ஆமா
வலிக்கா?
ரொம்ப எல்லாம் இருத்தி கட்டி இருக்க. கொஞ்சம் லூசா கட்டு.
குத்தி.
கைய நேரா வை, எப்படி வை.
கொஞ்சம் லூசா கட்டு. ஆ கட் பண்ணு சங்கர், போதும். ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
அனைவரும் வணக்கம். நான் தான் ராதை.
இந்த இதை பார்த்து பேசு கேமரா.
நான் மிகவும் அழகாக இருப்பேன். அன்பாக பழகுவேன். கிருஷ்ணன் தான் எனக்கு சிறந்த நண்பன். நன்றி.
அண்ணா இல்லடா,
கண்ணா சொல்லு.
ஏன் சொல்லு.
கண்ணா.
ஆட்டுலாமா எடுத்து
நேரா நில்லு.
அவனையே சவுண்டா சொல்லணும் சரியா?
எடுத்துக்கோ.
ஆ
கண்ணா.
கண்ணா சொல்லு.
கண்ணா.
நீ அங்க ஸ்கூல்ல எப்படி திருக்குறள் சொன்ன அதே மாதிரி சவுண்டா சொல்லணும்.
கண்ணா திரும்பு திரும்ப. அப்ப திரும்ப பின்னால திரும்புமா.
மைக்ல.
இதை எப்படி முடிச்சு போடலாமாமா? போகும்போது வச்சுக்கிறியா? போகும்போது வைக்க போறியா? மாமா வச்சுருக்கான் பாரு. வைக்கிட்டா? நான் பண்ணுங்க எல்லாரும்.
இப்போ வலிக்கல.
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?
ஆ போதும் போதும். ஆ கொஞ்சம் லூசா இருக்கணும்.
கேர் பண்ணிக்கோ. இது வேண்டாம், இது வேண்டாம், அது மட்டும் போதுமா? இது வேண்டாம், போதும்.
மயிலென்று பயமில்லை.
மயில் உண்டு.
ஒவ்வொரு தமிழ பொண்ணு இருக்கேன்.
தமிழ் தெரியாது.
நாங்க சிபிஎஸ்சிமா, தமிழ் வழியில தான்.
நீ முருகரே பார்த்தேன்னா தமிழ். ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
அனைவரும் வணக்கம். நான் தான் ராதை.
இந்த இதை பார்த்து பேசு கேமரா.
நான் மிகவும் அழகாக இருப்பேன். அன்பாக பழகுவேன். கிருஷ்ணன் தான் எனக்கு சிறந்த நண்பன். நன்றி.
அண்ணா இல்லடா,
கண்ணா.
ஏன் சொல்லு.
சொல்லு.
கண்ணா.
ஆட்டுலாமா எடுத்து
நேரா நில்லு.
அவனையே சவுண்டா சொல்லணும் சரியா?
எடுத்துக்கோ.
ஆ
கண்ணா.
கண்ணா சொல்லு.
கண்ணா.
நீ அங்க ஸ்கூல்ல எப்படி திருக்குறள்
இல்ல கீழே வருது.
கண்ணா திரும்பு திரும்ப.
சொன்ன அதே மாதிரி சவுண்டா சொல்லணும் மைக்ல.
அப்ப திரும்ப பின்னால திரும்புமா. இதை எப்படி முடிச்சு போடலாமாமா? போகும்போது வச்சுக்கிறியா? போகும்போது வைக்க போறியா? மாமா வச்சுருக்கான் பாரு. வைக்கிட்டா? நான் பண்ணுங்க எல்லாரும்.
இப்போ வலிக்கல.
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?
ஆ போதும் போதும். ஆ கொஞ்சம் லூசா இருக்கணும்.
கேர் பண்ணிக்கோ. இது வேண்டாம், இது வேண்டாம், அது மட்டும் போதுமா? இது வேண்டாம், போதும்.
மயிலென்று பயமில்லை.
மயில் உண்டு.
ஒவ்வொரு தமிழ பொண்ணு இருக்கேன்.
தமிழ் தெரியாது.
நாங்க சிபிஎஸ்சிமா, தமிழ் வழியில தான்.
நீ முருகரே பார்த்தேன்னா தமிழ். ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
அனைவரும் வணக்கம். நான் தான் ராதை.
இந்த இதை பார்த்து பேசு கேமரா.
நான் மிகவும் அழகாக இருப்பேன். அன்பாக பழகுவேன். கிருஷ்ணன் தான் எனக்கு சிறந்த நண்பன். நன்றி.
அண்ணா இல்லடா,
கண்ணா சொல்லு.
சொல்லு.
கண்ணா.
பாத்துதாம்மா நேரம் இல்லை.
அவனையே சவுண்டா சொல்லணும், சரியா?
கை எடுத்துக்கோ.
ஆ.
கண்ணா.
கண்ணா சொல்லு.
கண்ணா.
நீ அங்க ஸ்கூல்ல எப்படி
கீழே
கண்ணா. திரும்பு திரும்ப.
திருக்குறள் சொன்ன, அதே மாதிரி சொல்லணும்.
அப்ப திரும்பு, பின்னால திரும்புமா.
மைக்ல.
இதை எப்படி முடிச்சு போடலாமாமா? போகும்போது வச்சுக்கிறியா? போகும்போது வைக்க வைக்க போறியா? மாமா வச்சுக்கோம் பாரு, வைக்கிட்டா?
ரெண்டே நில்லுங்க வைப்போம். இதே போதும். அதான் பத்து ரூபாய்க்கு இது வாங்கிருக்கலாம். இது ஐம்பது ரூபாய்க்கு நான்.
ஆ ஆ.
ஏய், நீங்க ஆடிட்டே இருந்தா அவுந்துராமல, அது மேலேயே போது பாருங்க. அந்த ஒரு கால் சரியில்லை, ரொம்ப மேல போயிட்டு அவன் ஆடி ஆடி இருக்கிறதும் இப்போ இதாயிரும்.
கரெக்டாக வரும்.
வே- வே- வேலுண்டு வினவில்லை வினையில்லை.
வேலு மயிலுண்டு.
ம் சொல்லு.
வேலுண்டு வினையில்லை, மயில் மயிலுண்டு பயமில்லை, குவகுண்டு கு- குவகுண்டு கு- குறையில்லை மனமே,
கந்தன்.
கந்தனுடன் கவலை இல்லை தினமே.